வணக்கம் மாணவர்களே. இப்போ உங்களுக்கு இந்த ஒரு பேராகிராஃப் மட்டும் டெஸ்ட் இருக்குது. ஒவ்வொருத்தராக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதை வேகமாக படிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். யார் முதல்ல சொல்கிறீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. யார் முதல்ல இந்த கதையை படிக்க விரும்புகிறீங்களோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஓகே ரித்திகா சொல்லுங்க. Ready, start.
Mugilan நண்பர்களுடன் பூங்காவில் விளையாடி விட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தான். அப்போது யாரோ முனகும் சத்தம் கேட்டது. அவன் சத்தம் வந்த இடத்தை நோக்கி விரைவாகவும் சற்று தயக்கத்துடனும் நடந்தான். அங்கே ஒரு மூதாட்டி மயக்க நிலையில் வலி தாங்காமல் துடித்துக் கொண்டிருந்தார். அவருடைய காலில் ஏதோ காயம் இருந்தது. முகிலன் அவர் அருகில் சென்றபோது அவ்வழியாக ஒரு பாம்பு செல்வதை கண்டான்.
அருமையாக சொன்னீங்க ரித்திகா. 43 செகண்டில் முடிச்சிருக்கீங்க. Very good.
Thank you sir.
Thank you. அடுத்ததா ஜீவேஷ் சொல்லுங்க. Jeevesh.
Okay sir.
Ready, wait, start.
Mugilan நண்பர்களுடன் பூங்காவில் விளையாடிவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். அப்போது யாரோ முனகும் சத்தம் கேட்டது. அவன் சத்தம் வந்த இடத்தை நோக்கி விரைவாகவும் சற்று தயக்கத்துடனும் நடந்தான். அங்கே ஒரு மூதாட்டி மயக்க நிலையில் வலி தாங்காமல் துடித்துக் கொண்டிருந்தார். அவளுடைய காலில் ஏதோ காயம் இருந்தது. முகிலன் அவர் அருகில் சென்றபோது அவ்வழியாக ஒரு பாம்பு செல்வதை கண்டான்.
அருமையாக சொன்னீங்க ஜீவேஷ். 22 செகண்டில் முடிச்சிருக்கீங்க.
நன்றி சார்.
Thank you. அடுத்ததா Karnika. Ready,
Running sir.
Start.
Mugilan நண்பர்களுடன் பூங்காவில் விளையாடிவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். அப்போது யாரோ முனகும் சத்தம் கேட்டது. அவன் சத்தம் வந்த இடத்தை நோக்கி விரைவாகவும் சற்று தயக்கத்துடன் நடந்தான். அங்கே ஒரு மூதாட்டி மயக்க நிலையில் வலி தாங்காமல் துடித்துக் கொண்டிருந்தார். அவருடைய காலில் ஏதோ காயம் இருந்தது. முகிலன் அவர் அருகில் சென்றபோது அவ்வழியாக ஒரு பாம்பு செல்வதைக் கண்டான்.
அருமையாக படிச்சீங்க கார்னிகா. 22 செகண்ட். நீங்களும் ஜீவேஷும் சரியான நேரத்தில் முடிச்சிருக்கீங்க. 22. அடுத்ததா பிரணதி, நீங்கள் சொல்லுங்க.
Okay sir.
Ready, start.
Mugilan நண்பர்களோடு பூங்காவில் விளையாடி விட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தான். அப்போது யாரோ முணுங்கும் சத்தம் கேட்டது. அவன் சத்தம் வந்த இடத்தை நோக்கி விரைவாகவும் சற்று தயக்கத்துடனும் நடந்தான். அங்கே ஒரு மூதாட்டி மயக்க நிலையில் வலி தாங்காமல் துடித்துக் கொண்டிருந்தார். அவருடைய காலில் ஏதோ காயம் இருந்தது. முகிலன் அவர் அருகில் சென்றபோது அவர் அவ்வழியாக ஒரு பாம்பு செல்வதை கண்டான்.
அருமையாக சொன்னீங்க பிரணதி. 41 செகண்டில் முடிச்சிருக்கீங்க. Super.
Thank you sir.
Okay, எல்லாருமே ரொம்ப அழகாக படிச்சீங்க.